annamalai குசும்புக்காரர்ப்பா, சரியான நேரம் பார்த்து கூட்டணி ஆட்சியை பத்தி கொளுத்தி போட்டிருக்காரு பாத்தீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு annamalai அவர்கள் கிட்ட செய்தியாளர்கள் சந்திப்புல கூட்டணி ஆட்சியை பத்தி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? என்னப்பா இது கூட்டணி ஆட்சியை பத்தி நாங்க மட்டுமா பேசுறோம்? பாருங்க, பாமகவோட அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து யார் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்களும் கூட்டணி ஆட்சிக்கு தான் வந்து ஒத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கூட்டணி ஆட்சியை பத்தி பேசியிருக்காங்க. நாங்க மட்டும் ஒன்றும் கூட்டணி ஆட்சியை பத்தி பேசல, மற்ற வளர்ந்து வரும் கட்சிகளும் கூட்டணி ஆட்சியை பத்தி தான் வந்து பேசுறாங்க. அவங்க கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஏன்னா அவங்களும் நாளுக்கு நாள் வந்து உழைக்கிறாங்க, அவங்களோட கட்சியும் வளர்ச்சி பாதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க கேட்கறதுல எந்த தப்புமே இல்லை. இப்ப இந்த மாதிரி விஷயங்களை இப்ப நம்ம பேசவே கூடாது. இதுக்கு இன்னும் நாள் இருக்கு, நாள் வரும்போது முக்கியமான தலைவர்கள் இதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு annamalai அவர்கள் சூசகமா கூட்டணி ஆட்சியை பத்தி கொளுத்தி போட்டிருக்காருங்க. ஆனா தமிழகத்துல திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி கூட்டணி ஆட்சியை ஏத்துக்கிறதுல என்னதான் பிரச்சனைன்னு தெரியலங்க. இப்ப இந்த ரெண்டு கட்சிகளுமே எதுக்கு வந்து கூட்டணி அமைக்கிறாங்க? அவங்கனால தனித்து போட்டிட்டா வின் பண்ண முடியாது, கூட்டணி கட்சிகளோட சேர்ந்தோம் அப்படின்னா அவங்களோட சப்போர்ட்டோட ஈஸியா தமிழகத்துல ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு தானே வந்து கூட்டணி அமைக்கிறாங்க. அப்ப அவங்களோட சப்போர்ட்ல இவங்க ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்? அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்கணுமா இல்லையா? ஆனா இந்த ரெண்டு கட்சிகள் என்ன பண்றாங்க, நாங்க கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்டை மட்டும் தான் எடுத்துக்குவோம், அவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப அதிமுக சொல்றதுல லாஜிக் இருக்கு, நாங்க வந்து கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டோம், எங்களோட தலைமையில தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணணும்? எப்படி 2016 தேர்தல்ல அதிமுக வந்து கூட்டணியே அமைக்காம ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து வின் பண்ணி காமிச்சாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்டே தேவையில்லப்பா, நாங்க யாரு கூட கூட்டணியே அமைக்க மாட்டோம், நாங்க தனித்து போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து நீங்க தனித்து போட்டிட்டு காமிக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, வெற்றி பெறதுக்காண்டி மட்டும் நீங்க வந்து கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்டை வந்து கேட்பீங்க, ஆனா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டீங்க. இதை எப்படி மற்ற கட்சிகள் வந்து ஏத்துக்குவாங்க? இப்ப மத்தியில 2014லயும் சரி 2019லயும் சரி பாஜக ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பெரும்பான்மையோட தான் ஆட்சியை பிடிச்சாங்க. இத்தனைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு முக்கிய அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. இப்ப மற்ற இடத்துலலாம் இப்படி இருக்கும்போது தமிழகத்துல மட்டும் கூட்டணி ஆட்சி அமையக்கூடாது அப்படின்றது என்ன விதிவிலக்கு? இதை எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? இப்ப கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட் வந்து ஒரு கட்சிக்கு தேவை அப்படின்னா அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்தே ஆகணும். இந்த ஒரு கருத்து தான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.